ஒரு காரியம் நடக்கணும்னா மனசளவு சிந்தனம் பண்ணி அதுக்காக வேலை பண்ணி அது கிட்டத்தட்ட எக்ஸிகியூஷன் லெவலுக்கு வர வரைக்கும் ஒரே தம்பட்டம் அடிக்கக்கூடாது. பண்ண போறோம், இதோ வரப்போகிறது, வந்து விட்டது, வரப்போகிறது, இதெல்லாம் சொல்லவே கூடாது. மந்திர ரக்ஷண கூடாத்மா, மந்திரத்தை எப்படி நீ பாதுகாத்து வைக்கிறியோ பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல லட்சணம் அப்படின்னு ராமர் ஏகோ அப்பிய அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் சொல்லின்னு போவார் பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நீ எப்படி டாக்ஸ் கலெக்ட் பண்ற, அதை மக்களுக்கு எப்படி கொடுக்குற, அது how how your welfare schemes are there, எல்லா தரப்பான மக்களுக்கும் போய் சேர்றதா பரதா. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும்னு ராமர் வாயில வந்துடுத்தா அப்படின்னா அதுதான் ராமராஜ்யம். அதனால தசரதர் எப்படி ஆண்டு வந்தார் பாலகாண்டத்துல இருக்கு, எப்படி ஆள்கின்றாய் பரதான்னு ராமர் கேட்கிறபடியால் அந்த இடத்துல இருக்கு. பிற்காலத்துல ராமர் ஆண்ட பிறகு எப்படி இருந்தது ஓரளவுக்கு அப்படிங்கிறத பார்த்து, சரி இது எவ்வளவு இப்ப இது நம்ம தசரத ராஜ்யம்னு சொன்னாலும் தப்பு இல்லைன்னா தசரதரும் உயர்ந்த ராஜாதான். ஆனா அந்த வம்சாவளியில ராமர் ஒரு தினகர குல கமல திவாகரன் தேசிகன், அது வந்து ஒரு பெரிய சூரியன். அந்த ஏனைய ராஜாக்கள்லாம் தாமரைனா அந்த தாமரையை உதிக்க செய்த சூரிய குலத்தில் வந்த சூரியனாம் ராமன். அதனால அது ஒரு சூரியனாக இருக்கின்றபடியால் ராமராஜ்யம்னு பேர் வந்துடுத்து. எல்லா ராஜாக்களுக்குமே நல்ல ராஜ்யம் இருந்தது. ராமருக்கு சாரித்திரம் ரொம்ப இருந்தது, அதாவது ஸ்ட்ராங் கேரக்டர். அது தசரதருக்கு இருந்ததான்னு கேட்டா, ஏன்னா இவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு, கை கைக்கு வசப்பட்டு நான் ரெண்டு வாரம் கொடுக்குறேங்கிறார். இந்த மாதிரி ராமர் இந்த மாதிரி இந்த அசட்டுத்தனமா he will not make a commitment. இந்த ரைட் ஆனரபிள் வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு இருந்தார் அந்த காலத்துல. லெக்சர்ஸ் ஆன் ராமாயணால சொல்லுவார், Dasharatha was a king who used to promise in haste and repent in leisure அப்படிம்பார். அவசரத்துல கமிட்மெண்ட் கொடுத்துட்டு ஏன் தான் கொடுத்தோமோன்னு அப்புறம் வருத்தப்படுவார். ராமன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டார். அதனால Rama was very very close, எக்ஸாக்டா சொல்ல மாட்டேன், very close to be an ideal king.